அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்களா? ஃபஜர் தொழுதுட்டீங்களா? எல்லாம் குர்ஆன் ஓதிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நெட்வொர்க் இஷ்யூ தான் ரொம்ப தொல்லை. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இது வெப்சைட்லாம் உருவா. ஓகே, நம்ம ஒன்று செஞ்சால் அது ஒன்று பண்ணும். வேறு வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கடமுட்டாங்குது. எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக மின்கும் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு சதி வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்அ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை வழிகெடு அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய தூதரும் அவனுடைய அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் காரியங்களில் புதிதாக உருவாவை உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துல், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்க குறித்து வச்சுக்கோங்க, அவங்க நேரடியாக தர்கா சொர்க்கம் போல நரகம்தான் போகிறாங்க. தர்காவுக்கு போயிட்டு தாயத்து கட்டுறது, வாத்தியா ஓதுறது, மொட்டை அடிக்கிறது, தர்காவுக்கு போய் கும்பிட்றது, கும்பிட்ற இது பண்ணுறது, குப்புற உழுவுறது, என்ன மயில மயிலர்கள் அடி வாங்குறது, அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்கள் தேனாவே நரகத்துக்கு நீங்கள் பாதையை வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம் விளாட்டுருந்து. சரியா? வேக்கானெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சரியா இல்லையா? அதனால் நரகம் போகிறதுக்கு தான் நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. யாரெல்லாம் நாகூர் தர்காவுக்கு போகிறீங்களோ அவங்கெல்லாம் சொர்க்கம் போகக்கூடியவங்க இல்லை, நரகம் போகக்கூடியவங்க நீங்களே எழுதி வச்சுக்கோங்க, சரியா? பனு இஸ்ராயில், இஸ்ராயலின் மக்கள், பதினேழாவது அத்தியாயம், மொத்த வசனங்கள் நூற்றி பதினொன்று. இஸ்ரவேலர்களுக்கு இறைவன் அளித்த வெற்றிகளும் அவர்கள் இறைவனுக்கு மாறு செய்ததும் அவர்களுக்கு ஏற்பட்ட தோல்விகளும் இந்த அத்தியாயத்தில் நாலு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களில் கூறப்படுவதால் இஸ்ராயலின் மக்கள் என்று இந்த அத்தியாயம் பெயர் பெற்றது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பேரால். மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியம் மிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை முஹம்மதை அழைத்துச் சென்றவன் தூயவன், அவன் செவி உறுபவன், பார்ப்பவன். மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். என்னை தவிர பொறுப்பாளர்களை ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று இஸ்ர இஸ்ராயலின் மக்களுக்கு நேர்வழி காட்டுவத காட்டுவதாகவும் அதை ஆக்கினோம். நூஹுடன் கப்பலில் நாம் ஏற்றியோரின் சந்ததிகளே அவர் நன் நன்றிமிக்க அடியாராக இருந்தார். பூமியில் இரண்டு தடவை குழப்பம் செய்வீர்கள், பெருமளவுக்கு ஆணவம் கொள்வீர்கள் என்று இஸ்ராயலின் மக்களுக்கு அவ்வேதத்தில் அறிவித்தோம். அவ்விரண்டில் முதல் வாக்கு நிறைவேறும்போது கடுமையான பலமுடைய தமது அடியார்களை உங்களுக்கு எதிராக அனுப்பினோம். வீடுகளுக்குள்ளேயும் அவர்கள் ஊடுருவி ஊடுருவினார்கள். அது செய்து முடிக்கப்பட்ட வாக்குறுதியாக இருந்தது.
பின்னர் அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு வாய்ப்பளித்தோம். செல்வங்களாலும் ஆண் மக்களாலும் உங்களுக்கு உதவினோம். உங்களை அதிக எண்ணிக்கையுடையோராக ஆக்கினோம். நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கே நன்மை செய்வீ செய்கிறீர்கள். நீங்கள் தீமை செய்தால் அதுவும் உங்களுக்கே. இரண்டாவது வாக்குறுதி நிறைவேறிய போது அவர்கள் உங்களுக்கு கேடு செய்தார்கள். பைத்துல் முக்கத்தஸ் எனும் பள்ளியில் முன்பு நுழைந்தது போல் நுழைந்தார்கள். அவர்கள் ஆதிக்கத்தில் வந்தவற்றை அழித்தொழித்தார்கள். உங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான். நீங்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பினால் நாமும் திரும்புவோம். நம்மை மறுப்போருக்கு நரகத்தை சிறைச்சாலையாக ஆக்கியுள்ளோம். இந்த குர்ஆன் நேரானதற்கு வழிகாட்டுகிறது. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு பெரிய கூலி உள்ளது என்று நற்செய்தியும் கூறுகிறது. மறுமையை நம்பாமல் இருப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையை தய தயாரித்துள்ளோம். நன்மைக்காக பிரார்த்திப்பது போலவே தீமைக்காகவும் மனிதன் பிரார்த்தனை செய்கிறான். மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான். இரவையும் பகலையும் இரண்டு சான்றுகளாக்கினோம். உங்கள் இறைவனிட இறைவனிடமிருந்து அருளையும் அருளை தேடவும் ஆண்டுகளில் எண்ணிக்கையும் கால கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காகவும் இரவின் சான்றை ஒளியாக ஒளியிழக்கச் செய்து பகலின் சான்றை வெளிச்சமாக்கினோம். ஒவ்வொரு பொருளையும் நன்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது கழுத்தில் அவனது குறிப்பேட்டை மாட்டியுள்ளோம். கியாம நாளில் அவனுக்காக ஒரு புத்தகத்தை வெளிப்படுத்துவோம். அதை விரிக்கப்பட்டதாக அவன் காண்பான். உனது புத்தகத்தை நீ வாசி, உன்னை பற்றி கணக்கெடுக்க நீயே போதுமானவன் என்று கூறப்படும். நேர்வழி பெற்றவர் தனக்காகவே நேர்வழி பெறுகிறார். வழி தவறியவர் தனக்கெதிராகவே வழி தவறுகிறார். ஒருவன் இன்னொருவனின் சுமையை சுமக்க மாட்டான். ஒரு தூதரை அனுப்பாத வரை நாம் எவரையும் தண்டிப்பதில்லை. ஓர் ஊரை நாம் அழிக்க நாடும்போது அவ்வூரில் சுகபோகத்தில் மூழ்கியோருக்கு கட்டுப்பட்டு நடக்குமாறு கட்டளையிடுவோம். அவர்கள் அதில் குற்றம் புரிவார்கள். எனவே அவ்வூருக்கு எதிராக நமது வார்த்தை உறுதியாகி விடுகிறது. உடனே அதை அடியோடு அழிப்போம். நூஹுக்கு பின் எத்தனையோ தலைமுறையினரை அழித்துள்ளோம். உமது இறைவன் தனது அடியார்களின் பாவங்களை நன்கறியவும் பார்க்கவும் போதுமானவன்.
அவசர உலகத்தை விரும்புவோரில் நாம் நாடியோருக்கு நாம் நாடியதை அவசரமாக கொடுத்து விடுவோம். பின்னர் அவர்களுக்காக நரகத்தை ஏற்படுத்துவோம். இழிவு இழிந்து அவர்களுக்கு ஏற்படுத்துவோம். இழிந்து அருளுக்கு அப்பாற்பட்டு அதில் கருகுவார்கள். நம்பிக்கை கொண்ட நிலையில் மறுமையை விரும்பி அதற்காக முயற்சிப்போரின் முயற்சிக்கு நன்றி செலுத்தப்படும். இவர்களுக்கும் அவர்களுக்கும் அனைவருக்கும் உமது இறைவனாகிய நாம் தாம் நமது அருளை அதிகமாக்க அதிகமாக கொடுக்கும்போது கொடுப்போம் அதிகமாக கொடுப்போம். உமது இறைவனின் அருள் மறுக்கப்பட்டதாக இல்லை. அவர்களில் சிலரை விட சிலரை எவ்வாறு சிறப்பித்துள்ளோம் என்பதையும் கவனிப்பீராக. மறுமை வாழ்வு மிக பெரிய தகுதிகளும் மிக பெரிய சிறப்புகளும் கொண்டது. அல்லாஹ்வுடன் மற்றொரு கடவுளை நீர் கற்பனை செய்யாதீர். அவ்வாறு செய்தால் இழிந்தவராகவும் கைவிடப்பட்டவராகவும் அமர்ந்து விடுவீர். என்னை தவிர யாரையும் வணங்காதீர்கள். பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளை கட்டளையிட்டுள்ளான். உம்முடன் இருக்கும் தாய் தந்தை ஆகிய அவ்விருவரு அவ்விருவருமே இருவரில் ஒருவரோ முதுமை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதீர்கள். அவ்விருவரையும் விரட்டாதீர்கள். மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடம் கூறுவீராக. அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்துவீராக. சிறுவனாக இருக்கும்போது என்னை இருவரும் பராமரித்தது போல் இறைவா இவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்று கேட்பீராக. உங்கள் உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹ் உங்கள் இறைவன் நன்கறிபவன். நீங்கள் நல்லோராக இருந்தால் திருந்துவோரை அவன் மன்னிப்பவனாக இருக்கின்றான். சதக்கல்லாஹுல் அலீம். அதை புரிஞ்சிக்கங்க. என்னன்னா, பெற்றவர்கள் வந்து இறைவன் விஷயத்தில் மாறு செய்தாங்கன்னா அவங்கள வந்து வந்து என்ன சொல்கிறது, அதுலேருந்து அதுலேருந்து நீங்கள் தவிர்த்து கொண்டு அவங்களுக்கு தேவையான வசதிகளை, அவங்களுக்கு தேவையான என்ன சொல்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்யணும். உணவு கொடுக்கறதோ உடை கொடுக்கறதோ எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும். அதே போல் வந்து அவங்கள நோக்கி சீ என கூட சீ அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. அது கூட சொல்லக்கூடாது. ஆனால் அதுமாரி அவங்க சொல்லக்கூடாது.
இறைவன் அதேமாதிரி அவங்க எப்படி நம்மளை வந்து சின்ன வயசில் பார்த்துக்கிட்டாங்களோ அதே போல் அவங்களையும் நம்ம பார்த்துக்கணும். இதுதான் இறைவன் சொல்கிறான். சரியா இல்லையா? அதேமாரி இஸ்ரவேலர்களை பற்றி பேசுகிறான். புரியுதா? நீங்கள் வந்து நம்ம பெற்றவர்களையும் பெற்றோர்களுக்கும் நம்ம வந்து சரியான முறையில் உதவிகளை புரியணும், அவங்களுக்கு கொடுக்கணும், கண்ணியான கண்ணியமான முறையில் அவங்க நடத்தணும். அதேமாரி மற்றவர்களுக்கும் நீங்கள் உதவி புரியணும். அந்த மன மனப்பாங்கை நீங்கள் ஏற்றுக்கங்க. இறைவன் வந்து உதவியை நீங்கள் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்களுக்கு பல மடங்காக திருப்பி தரேன்னு அல்லாஹ் தாலா வந்து திருக்குறளால் வாக்கு கொடுத்துருக்கான். சரியா? அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த உதவிகளை புரிஞ்சு இந்த ஈரு உலகத்தை வெற்றி பெற்று அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் அந்த வல்லரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.